வணக்கம் நந்துமா, நலமா? ரெண்டு மூணு நாள் லைவ் போட முடியல, ரொம்ப பிஸி, ஒர்க் அதிகம், அதான் லைவ் போடல. அப்புறம் எல்லாருமே நலமா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? I'm so happy. நான் ஜஸ்ட்டு என் ஆஃபீஸ் ஒர்க்கு முடிச்சு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். சரி சரி, பரவாயில்லையே. நம்மளுக்கு தான் எந்த ஒர்க்கும் முடியவே மாட்டேங்குதே. நலம் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கம்மா? உடல் நலத்துக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. அந்த ஸ்டோன் கம்ப்ளைண்ட் அப்படியே ஓடிட்டு இருக்குது. அப்பப்போ வேலை காட்டுது, அப்படியே ஓடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெயின்டைன் பண்ணிக்கிறேன். வேலை தான் கொஞ்சம் கூடுதல் வேலையாக, கோயில் வேலை கொஞ்சம். பொங்கல் நாளைக்கு மூணு நாள் பொங்கல் வேலை. அதுக்கு ஒரு சின்ன ஒரு ரெண்டு வாட்டர் டேங்க் கொஞ்சம் வைக்க வேண்டியது, ரூம் வேலை. அதுக்கு ஏதோ ஒன்று நம்ம முழு வேலை நாம் செய்யலைனாலும் கூட போய் போய் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்படி ஒன்று கூப்பிட்றாங்க தம்பி, ஒருத்தன் தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறான். சரி, கூட ஏதோ ஒரு சப்போர்ட்டுக்குன்ட்டு இப்படி போயிட்டு போயிட்டு வரதா இருக்குது. நம்ம அப்படியே ஓடுது. அப்புறம் வேலை எப்படி போகுது? முடிஞ்ச கையோட லைவ் பக்கம் வந்திருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தீ இல்லைம்மா இல்லைம்மா, தீ நான் வச்ச தீ தான். இதான் இந்த ஓரமெல்லாம் சர சருவில இழுத்துட்டு டியூப்பு எல்லாம் சுட்டி வச்சுட்டு தீ நான் வச்சது தான். தீ விபத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது, பயப்பட வேண்டாம். தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் வண்டி தடமெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து கட்டணும். கருப்பாக இருக்குது. ஆமாம் ஆமாம், ஃபயர் பண்ணது தான், நான் வச்ச தீ தான். இந்த சருகு எல்லாமே இங்கே கிடந்த சருகு எல்லாமே தள்ளி போட்டு, இல்லைன்னா தென்னங்கன்று காய்ச்சிருமில்ல, தென்னங்கன்று நம்மளது வச்சுக்கிறோம், பக்கத்து தோட்டத்தில் எல்லாமே இருக்குது, அதெல்லாம் காய்ச்சிருமில்ல. அப்படி இருந்தும் என் கரும்பையே காய்ச்சிருச்சு. அதோ அங்கே தெரியுமே, தனியாக ஒயிட்டாக தெரியுமில்ல, அது என் கரும்பையே காய்ச்சிருச்சு. நம்ம வெப்பன்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வச்சு தான் நம்ம வேலை. ப்ரோ ஏன் எரிக்கிறீங்க? அப்புறம் என்னம்மா பண்ணுறது, எரிச்சா தான் கொஞ்சம் காடு சுத்தமாகுது. இல்லைன்னா புல்லு இல்லை இல்லை ஓட்டினோம்னா புல்லு கொஞ்சம் வராமல் தான் இருக்குது, அது வேறு விஷயம். ஈரம் கட்டுந்தான். ஆனால் வயல் சின்ன சின்ன வயலாக இருக்குது நம்மளுது. இது கொஞ்சம் பெரிய வயலாக இருந்ததுன்னா அதை அப்படியே ஓட்டி விட்டுடலாம். சின்ன சின்ன வயலாக இருக்கிறதுனால வரப்பெல்லாம் ஓட்டி விட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, இந்த க தோட்டத்தில் பண்ண முடியல.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இதான் கரும்பு கட்டை அப்படியே தளைஞ்சு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை இப்போ இது வந்து தீ வைக்காத ஏரியாவா, இது ஃபுல்லாக தீ வச்சதா, ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அட்டகாசமாக வரும். தண்ணி விட்டோம்னா தளைஞ்சு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. என்ன அப்படின்னா தண்ணி போ பத்தலைன்னா எப்படி கட்டினாலும் பிரச்சனை தான், குருத்து புழு விழுவும். அதாவது சருகு ஓட்டுனது, சருகு ஓட்டாதது, தீ வச்சது எல்லாமே ஒரே டைப்பில் தான் போகும். அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதுதான், என்ன பண்ணுறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க ஐயா. என்னாச்சு லைக் போடுறதுக்கு கூட என்ன யோசனை? ம் ஒரு பத்தடிக்கு பக்கம் ஒதுக்கி விட்டுருந்துமே தீ காய்ச்சிருச்சு அந்த கரும்பை. தெரியுதா? இங்கேருந்து பார்த்தா தெரியுதா? ஜூம் பண்ணட்டுமா? தெரியுதா? அதோ அந்த இடம் பூரா விளையன்னு தெரியுதா? இந்த சைடு கருப்பாக இருக்கா? அந்த விளையன்னு தெரியுது. அது எந்த ஓட்டம் தான் ஃபஸ்ட்டு வெட்டினது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. நான் பாருங்களேன், ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போது இந்த வேலை இன்னும் முடிச்சு இது பண்ண முடியல. பதினாறு பேர் இருக்காங்க. ஆமாம்மா, இருந்த என்ன பண்ணுறது? இல்லை ஒரு லைக் போட மாட்டேங்கிறாங்க, கெஞ்சி கேட்குறதா இருக்குது. என்ன பண்ணுறது? அது தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கு, கீழேருந்து பாய்ச்சிட்டு இருக்கிறேன். நேற்று ஒரு வயல் குட்டேன், தண்ணி தீர்ந்துருச்சு. இன்றைக்கி ஒரு காலையில் ஒரு வயல் கட்டிக்கிறேன் கீழே. இப்போ இந்த வயல் பாஞ்சிருக்கு, இந்த வயல் விட்டுருக்குறேன். சரியா? இப்படி தான் போகுது நம்ம வேலை, என்ன பண்ணுறது? இப்போ டுவெண்ட்டி எயிட். வாங்க வாங்க. சூப்பர் பேட்ஸ் பாட்டி, நலமா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அது அது வரைக்கும் இருக்குதுமா முன்னிலம். தெரியுதா? தெரிகிறதா? டிக் டங் டாங் டாங் டிக் டாங் டு. அந்த தென்னை மரம் என்னோட தான். அதுலேருந்து இன்னொரு ரோடு இருக்கும், அந்த ரோடு வரைக்கும் போகும். அதாவது இந்த தார் ரோடு டு அந்த தார் ரோடு வரைக்கும் கவர் ஆகும். காட்சிகள் நல்லா இருக்கா? சன்லைட்டு செம்மையாக இருக்குது ப்ரோ. உங்கள் ஊர் நல்லா மரங்கள் பசுமையா. ஆமாம், மரம் பெரியதான் சொல்லுவார், மரம் வைங்க மரம் வைங்க. அவருக்கு தெரியுமா நாங்கள் இருக்கிற ஏரியாவில் ஃபுல்லாக மரம்னு. இது வந்து வாக்கியக்கரையில் இருக்கிற மரம், அந்த நடுவில் இருக்கிறதெல்லாம். இதெல்லாம் தென்னை மரம் நம்மளுது தான், மெயின் ரோடு ஓரத்தில் தான் இருக்குது. அப்புறம் என் தோட்டத்துக்குள்ளே ஒரு மரம், ரெண்டு மரம் இருக்குது இந்த இடத்துலையே. வேப்ப மரம் ஒன்று இருக்குது, வாகை மரம் ஒன்று கிணத்து பக்கமாக இருக்கிறது, அதையும் விட்டுருக்குறேன். அப்புறம் இப்போ எல்லாமே தென்னை மரம் நிறையா வச்சுட்டாங்கம்மா. இப்போ உங்கள் பூரா தென்னை மரம் தான். இந்த தெரியுதா? இது இந்த பொலியோர் நான் வச்சுருக்கிறேன். கீழே தோட்டத்தில் வச்சாங்கன்ட்டு அப்புறம் நானும் வச்சு விட்டேன். இல்லைன்னா நிழல் அடிக்கும். மரம் நம்ம தோட்டத்து பக்கம் சாஞ்சிட்டு வரும், அதுக்காக வச்சு விட்டாச்சு. அப்புறம் இப்படி தான் போகுது. என்ன பண்ணுறது? நல்லா இருக்கா? வந்துருங்க நம்ம ஊருக்கு. ஆ இந்த ஊரும் பிடிக்கலை, உலகம் பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எனக்கு போர் அடிக்குது. ஏமா இங்கேருந்து என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி இருக்குது. ஏன்டா இங்கே வந்து இன்னும் இருந்துகிட்டு இருக்கிறோம், ஏதாவது பண்ணிட்டு அப்படியே போயிருக்கணுமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்க தோணுது. வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு இது அழகாக இருக்குது, ரம்மியமாக இருக்குது. ம் thirty three all friends like comment பண்ணுங்கோ. ஏன் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க? நாளைக்கெல்லாம் லைவ் போட மாட்டேன், நாளைக்கு பொங்கல் சொல்லிடுறேன். இப்போ தான் ஆற்றுலேருந்து வந்துக்கிட்டு இருப்போம், காவடி ஆட்டமெல்லாம் போட்டுட்ருப்போம். அதுக்கும் போலீஸ் பர்மிஷன் வேறு இல்லை. மைக் செட்டுக்கு கேட்டதுக்கு லொல்லேன்ட்டுருக்காரு. அப்புறம் இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. இது வழக்கமாக நாம் பண்ணுறது தான். அதை கூட இந்த எலெக்ஷன் பிரச்சனையினால் தடுக்கிறாங்க. என்னத்தை சொல்கிறது, மக்களுக்கு ஒரு சுதந்திரமே இல்லைப்பா. கேட்டால் சுதந்திர நாடு இந்த பொழப்புக்கு மக்களுக்கு ஒரு சுதந்திரமாக செயல்பட முடியல. எதை எடுத்தாலும் சட்டம், சிக்கல், லொட்டு லொஸ்கு, ஆயிரத்தெட்டு ரூல்ஸ். இப்படி ஆடல் பாடல் போட்டு அவுத்து போட்டு போடுற ஆடுறவங்களாம் ஆடிட்டு இருக்கிறான். நமக்கு என்னடான்னா அந்த ரேடியோ வச்சுட்டு பண்ணக்கூடாதுங்கிறான். ஊரில் இருக்கிற ரேடியோ வைக்கிறது கூட ஆயிரத்தெட்டு இது பண்ணிச்சிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறது? ஓகே, இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் நாம் பேசக்கூடாது இல்லையா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். என்னாச்சு கமெண்ட் பண்ணுங்கோ. இந்த கட்டையில் நிறைய வெட்டாம விட்டுருக்குறாங்க, தெரியுதா? இது வந்து மேலே தளைஞ்சிட்டு வந்ததுன்னா அப்புறம் பேர்ந்துக்கிட்டு விழுந்துரும், காஞ்சி போயிடும். இது எல்லாம் கொத்தணும், அதுக்கு நேரம் இல்லாமல் தான் இருக்குதா? இப்படி இருக்கா? இப்படி கொத்தி எடுத்தோம்னா அந்த கட்டை அங்கே இருக்கிறதுல மட்டும் தளைஞ்சிக்கும். இது வேஸ்ட்டு. இதை ஒருக்கா தூக்கணும். ஆ இந்த கரும்பு வெட்டிக்கிட்டு போயிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட மூணு கிலோ வரும். இந்த கரும்பு போனதும் இல்லாத நம்மளுக்கு வேலை. இது அந்த ஆளுங்க செய்கிற வேலை லட்சணம். இதில் அந்த காசு கொடுக்கல, இந்த காசு கொடுக்கலன்னு ரப்சர் வேலை. இந்த வண்டி தடம் தான் கட்டணும். வண்டி போன நெடுவுலுமே கட்டணும், எல்லா வயலும் கட்டணும். கிட்டத்தட்ட எத்தனை வரப்புனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு வரப்பு இந்த மாதிரியே இருக்கும். அது இல்லாமல் ரெண்டு இடத்துல ஓட்டி வச்சுட்டாங்க. மேலே வயலில் அது அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல, இங்கே ஒரு இடத்துல அங்கே ஒரு இடத்துல ஓட்டி வச்சுருக்காங்க வண்டி பக்கத்தில் பக்கத்தில். அதெல்லாம் கட்டணும். சென்னை பட்டணம் எல்லாம் கட்டணும். அந்த மாதிரி நாம் இதை எடுத்து கட்டணும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பிட்டாங்கப்பா, போயிட்டு வாங்க மக்களே. உங்களுக்கு போர் அடிக்கும்ல, கிளம்புங்க கிளம்புங்க. உங்களுக்கு கண்ணு குளிர்ச்சியாக ஏதாவது பார்க்க தோணும், நீங்கள் அப்படி பாருங்கள். பாவம்.
பாட்டி எங்கே வந்த வேகத்தில் கிளம்பிட்டுதா? அந்தமா டயர்டாகிட்டுதாட்டு பயப்பில. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம் கொட்டட்டும் இழந்தான் காதல் தேரோட்டம். வளையோசை கல கல கலவன கவிதைகள் படிக்குது குள்ள குள்ள தென்றல் காற்றும் வீசுது. பேசக்கூடாது. சிக்கி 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 சக்கு சிக்கி சக்கு சிக்கி சக்கு சிக்கி சம் சிக்கி சக்கு. சூப்பு எரிஞ்சு போச்சு, கொஞ்சம் பிட்டு கிடந்துருக்குது, எரிஞ்சிருச்சு. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. Tata tata bye by. ம், போகிறவங்கெல்லாம் கிளம்புங்க. இருக்கிறவங்க அப்படியே ஒரு கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. ஓஹோ லா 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 லா. கேளடி கண்மணி பாடகன் சங்கதி, நீ இதை கேட்பதால் நெஞ்சிலோ நிம்மதி. ஆ நாள் முழுதும் இசைத்திடும் ஓர் கவிதை எழுதும் தானே நானே நானா தானே தானே நானே நானா.
சரி, நான் அந்த வயல் பக்கத்துல இந்த மடையை கட்டணும். பை பாய். எல்லாரும் கிளம்பிட்டீங்களா? சந்தோஷம். பாய். ஏன்னா வந்து லைவும் காணா, எங்கேயும் வரவும் இல்லை, என்ன பண்ணுறாரோ தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம தனம் சிஸ் கேட்டிருக்காங்க. நம்ம பாலு ப்ரோ கால் பண்ணி கூட கேட்டாங்க. அதனால அந்த ஒரு லைவ் போட்டலாம், கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிட்டு லைவ் போட்டோம்னா அவங்களுக்கு இந்த இது வந்து சென்று சேர்ந்து விடும்ல. ஏன்னா காணா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சரி ஏதோ வேலையாக இருக்கிறாங்கப்பா அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதுக்காக தான் வேற ஒன்றும் இல்லை, ஒரு தகவல் சொல்கிறதுக்காக ஒரு லைவ்னே வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. நாட்டை காப்பாற்றுற விஷயம் எதுவுமே இல்லை. நாட்டை காப்பாற்றுறவங்க பார்த்து பத்திரமா காப்பாற்றுங்க. நம்மளால் அது முடியாது, நம்ம நம்மளை காப்பாற்றிக்கிட்டா போதும். ஓகேவா? Right, okay, bye bye, thank you so much. இன்றைய நேரலில் கலந்து கொண்ட நந்துமா மற்றும் சூப்பர் பெட்ஸிஸ் இருவருக்கும் நன்றி. மற்றும் லைக் போடாமல் வந்து பார்த்துக்கிட்டு வந்துட்டு போகிறவங்களுக்கும், லைக்கு போட்டுட்டு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கிளம்புறவங்களுக்கும் நன்றியை சொல்லி இந்த நேரலை இதோட நிறைவு செய்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நாளை வாய்ப்பில்லை ராசா, திங்கட்கிழமை மணிக்கு பார்ப்போம். ஓகேவா? Bye bye.